முருங்கைக்கீரை வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. நமக்கு கிடைக்கக்கூடிய இலைகள்லையே மிகவும் சத்தான கீரை அப்படின்னா இந்த முருங்கைக்கீரை தாங்க. முருங்கைக்கீரையில் இரும்பு சத்துலேருந்து கால்சிய சத்து, பாஸ்பரஸ் இப்படி நிறைய சத்துக்கள் இருக்குது. அயன் சத்து அதிகமாக இருக்குது. முருங்கைக்கீரை நம்முடைய உடம்புக்கு நல்லதான் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே நம்ம இந்த முருங்கைக்கீரையை பொரியலாக செஞ்சு நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தோன்னா கண்டிப்பாக டெய்லி அதை விரும்பி சாப்பிடவே மாட்டாங்க. குழந்தைங்க சுத்தம் சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அடித்து பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது முருங்கைக்கீரையாக செஞ்சீங்க அப்படின்னு அவங்களே உங்ககிட்ட திருப்பி கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் இதை செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. சட்டுன்னு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நாம் செஞ்சு முடிச்சிடலாம். தினமும் நாம் ஒரு கைப்பிடி அளவாவது முருங்கைக்கீரையை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல நிறைய மாற்றங்கள் வரதை நாமளே பார்க்க முடியும். இப்போ நம்ம ஒரு தவா ஒன்று எடுத்து வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கிறேன். இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம், பெரிய சைஸில் இருக்கக்கூடிய வெங்காயம் பார்த்து எடுத்துருக்கிறேன். அதையும் நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு முறை இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் சட்டை நமக்கு வதங்கி கிடைக்கும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் நம்ம கிளறிக்கிட்டே இருந்தோம்னா வெங்காயம் சட்டுன்னு வதங்கிடுங்க. இப்போ பாருங்கள், நான் வெங்காயம் போட்டு ஒரு நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே அதோட நிறம் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்குது அப்படின்னு. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூட சேர்த்து ஒரு முறை நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இப்படி நம்ம உப்பு சேர்த்து வதக்கும்போது வெங்காயம் இன்னும் நல்லா சீக்கிரமாக வதங்கிடும். அதுக்காக தான் நம்ம முதலையே உப்பு சேர்த்து வதக்கிடுறோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது கூட சேர்த்து நம்ம ஒரு முறை இதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். பச்சை மிளகாயில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை எல்லாம் போகணும். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லை அப்படின்னா ஒரு சின்ன பீஸ் இஞ்சியை மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அல்லது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருந்ததுன்னா இந்த பேஸ்ட்டையே நீங்கள் சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்கக்கூடாது, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தாங்க சேர்த்துக்கணும். ஏற்கனவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய முருங்கைக்கீரையை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம அதையும் இதில் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை ரொம்ப ஓவராக போட்டு பிசையக்கூடாது. அதே மாதிரி கையில் ரொம்ப இறுக்க பிடிச்சிட்டு நம்ம கட் பண்ணி எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய சாரெல்லாம் வெளி வந்து முருங்கைக்கீரை கசக்க ஆரம்பிச்சிடும்.
அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப கசங்காமல் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இதில் போட்டுக்கோங்க. முருங்கைக்கீரைகள் எண்ணெயில் போட்டு வதக்கி எடுக்கும்போது ஒரு மாதிரி ஹார்ட் ஆகிடும். இலைகள் வெந்து போனாலும் நமக்கு சாப்பிடும்போது நல்லா இருக்காது. இந்த இலைகள் நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும்தான் நம்ம தண்ணி சேர்த்துக்கணும், ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ வெறும் ரெண்டு ஸ்பூனுக்கு மட்டும்தான் நான் இன்றைக்கி தண்ணி சேர்த்துருக்கிறேன். இது கூட நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வெயிட் பண்ணலாம். கீரை கொஞ்சம் வெந்து கிடைக்கணும், அவ்வளோதான். கீரை இப்போது நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா வதங்கி கீரை கொஞ்சம் நமக்கு நல்லா வெந்து இருக்குது. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவி வச்ச தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துக்கிறது ஆப்ஷனல் தான், இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஆனால் தேங்காய் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு கப் அளவு அல்லது ஒரு கைப்பிடி அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காயும் ஒரு முறை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ரொம்ப நேரம் நாம் இனி இப்படி போட்டு வதக்கக்கூடாது, அவ்வளோதான். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இந்த எண்ணெயில் இந்த தேங்காய் ஒரு முறை மட்டும் வதங்கி வந்தால் போதும். அதுக்கப்புறமா இந்த கரண்டி வச்சு நம்ம எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றிக்கலாங்க. முருங்கைக்கீரை வச்சு நீங்கள் இவ்வளோ நாளும் பொரியல் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க, அல்லது கடைஞ்சி சாப்பிட்ருப்பீங்க, அல்லது ஏதாவது குழம்பு கூட செஞ்சு சாப்பிட்டுருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அடுத்ததாக நமக்கு தேவைப்படக்கூடியது பொட்டுக்கடலை தாங்க. ஒரு கப்பில் முக்கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நாம் மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் இருக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி ரெண்டு மூணு முறை நல்லா சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் பாருங்கள். நல்லா பவுட்ராகி கிடச்சிருக்குது. இந்த அளவுக்கு நமக்கு நல்லா பவுடராக இருக்கணும், அவ்வளோதான். இதில் நம்ம தண்ணி சேர்த்தெல்லாம் அரைக்கக்கூடாது. நல்லா பவுட்ராகிற வரைக்கும் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும், அவ்வளோதாங்க. நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த பவுடரை ஒரு பவுலில் நம்ம இந்த மாதிரி கொட்டிக்கலாம். இது சேர்த்தோன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. அதனால தான் நம்ம பொட்டுக்கடலையை சேர்த்துக்கிறோம். இப்போது அதே மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலையை சேர்த்துக்கிறாங்க. ஒரே ஒரு மிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் வச்சுருக்கக்கூடிய மிளகாய் ரொம்ப காரமாக இருக்குது, அதனால் ஒரு மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு தான் நம்ம புளி சேர்த்துக்கணும், ரொம்பலாம் சேர்க்க வேண்டாம். இப்போது சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் சேர்த்துக்கிறாங்க. துருவி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் சேர்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தில் கால்வாசி அளவுக்கு மட்டும் சேர்த்துருக்கிறேன். ரெண்டே ரெண்டு பூண்டு சேர்த்துருக்குறாங்க. முதல்ல நம்ம தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு காரம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அரைக்கும்போது தேவைப்பட்டது அப்படின்னா சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது கேழ்வரகு மாவு தாங்க. கேழ்வரகு மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். இந்த பவுலில் நம்ம ஏற்கனவே அந்த பொட்டுக்கடலையை அரைச்சி சேர்த்துருந்தோம். இப்போது நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கக்கூடிய முருங்கைக்கீரை கலவையும் இதில் சேர்த்துக்கலாம்.
இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கீரை வதங்கும் போது நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கம்மியாக சேர்த்துக்கணும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும்தாங்க சேர்த்துக்கணும், ரொம்ப சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு முறை ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. எல்லா தண்ணியும் ஒரேடியாக ஊற்ற வேண்டாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி முதல்ல எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தண்ணி ஊற்ற ஊற்ற தான் தெரியும் எவ்வளோ தண்ணி இதுக்கு சேரும் அப்படின்னு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடியது ரொம்ப திக்காக இருக்குது. மறுபடியும் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி இலக்கமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு நல்லா லூஸாக இருக்கணும் மாவு, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ஒரு சட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலைகள் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா வேர்க்கடலை, அதை இதில் போட்டு தாளித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதே கடாயை தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த மாவை இதில் ஊற்றிக்கலாம். இதை நம்ம காலை வேளையில் அல்லது சாயங்காலம் கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியாகவும் நாம் இதை செஞ்சிடலாம். முருங்கைக்கீரையை வச்சு எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே அதுக்கப்புறம் இதே மாதிரி செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. அதே மாதிரி முருங்கைக்கீரையை வச்சு ராகி மாவில் அடை கூட செய்வாங்க. அது பார்த்திங்கன்னா மாவை நல்லா திக்காக வச்சு தட்டி எடுத்து ரொம்ப டைம் எடுத்துக்கும். இது அப்படி இருக்காது. அதை விடையும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். மாவு தட்டுறதுக்கும் அவசியம் கிடையாது. இந்த மாதிரி மாவை நல்லா கலக்கி வச்சுட்டு ஊற்றி எடுத்தாவே நல்லா சாஃப்டாக வெந்து வரும். தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் மேலே நெய் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நான் வெந்துட்டுருக்கும்போது லைட்டாக மேலே நெய் அப்ளை பண்ணி விட்டுருந்தேன். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பன் தோசை மாதிரி கிடைக்குங்க. தினமும் அரிசி மாவுலேயே இட்லி தோசை செஞ்சு சாப்பிட்றதுக்கு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் டிஃபனாக கூட நாம் இதை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நான் இப்போ உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. நல்லா பன்னு மாதிரி இருக்கும். இதுக்கு ஏற்ற சைடிஷ் பார்த்திங்கன்னா வேர்க்கடலை சட்னி தான், அல்லது நீங்கள் தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.